அந்த வண்டி இருக்குது, வண்டியிலே போயிட்டு வண்டியிலே ஓடியாந்துருவோம். லைவ் முடிஞ்சதும் பாரு பாயி கட்ட தம்பி சாப்பிட்டியா? வாங்க வாங்க. இன்னொரு 7 லைக் போடுங்க, 7 லைக் போடுங்க. சாப்பிட்டீங்களா மாமா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். வாங்க வாங்க. வர்றவங்க லைக் போடுங்கப்பா, லைக் போடுங்கப்பா. இப்போ 10 நிமிஷம் தான். ஏன் கிளம்புடா, கிளம்பு. மீட்டர் மணி வாங்க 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 வாங்க. தமிழ் வாங்க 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 வாங்க. முனியன் வாங்க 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 வாங்க. இனிய மாலை வணக்கம் என அன்பு. அப்படியாடா, சரி சரி சரி. அட்வொகேட்டில் டூப்ளிகேட்டாக வராங்க யாரோ. பிரியா வாங்க வாங்க வாங்க. ஆயா என்ன கண்டுக்கலை. ஆட்குயின் உங்களை எப்படி கண்டுக்கிறாம இருப்போம், ஏன் தங்கம்? வாங்க வாங்க. விஜய் வாங்க. சரி, எந்த ஊருமா? கண்ணன் வாங்க. விஜய் கண்ணனா நீங்கள்? வாங்க விஜய் கண்ணன். சரி முடிச்சிடலாமா? லைக் போட மாட்டீங்க, லேட் ஆகும் போயிட்டு வர்றதுக்கு. விராத் ஹாய் வாங்க. இன்னும் ஒரு 6 லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆட் குயினா அது யாரு? போடு போடு போடு. அது வந்து அட்வொகேட் மணி அப்படின்னு சொல்லி ஒரு ஐடி இருக்குது. அவன் வந்து இது காசிமேடு 24 நேரமும் லைவ் தான். ஆமாம் ஆமாம் ஆமாம். கிழவிக்கு ஆயா இது வந்து எங்கள் வேலைங்க, இது எங்கள் வேலை போடுறோம். அதில் அன்பால் எங்கள் பிள்ளைங்குட்டியே வர்றாங்க. சரியா? செம்மறியாடே செம்மறியாடே சொல்வது சரிதான் சொல். செவத்த பொண்ணு கிழவி நான் இன்னும் 4 மாசத்துல போலீஸ் ஆகிடுவேன். ஐயோ ஐயோ, எனக்கு பக்கபலமாக இருக்கணும். சரியா சாமி? நல்லபடியாக போலீஸ் வேலை வாங்க சீக்கிரமா. ஏசுதாஸ் லைக் போடுங்க. ஆயா love you love you love you. Bye Parveen வாங்க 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 வாங்க. போடுங்க. இன்னொரு 5 லைக் போடுங்க, 6 லைக் போடுங்க. Thank you தங்க பிள்ளைகளா. கொஞ்சம் இருட்டாகும்ல, அங்கே போகணும், அது கொஞ்சம் தூரம் இருக்குது. இவ்வளோ பேர் இருக்கீங்களா? போடாதவங்க போட்டு விடுங்கப்பா. 11 மணிக்கு வாங்க, இன்னொரு லைவ் போடுவோம். சரிங்களா? பாரு இருக்கீங்களா? இருக்கீங்களா? வாங்க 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 வாங்க. விராட் கோலி வாங்க வாங்க வாங்க. நான் என்ன சொல்கிறேன், என் ஐடி பேர் Thirupalai valarmathi. உங்களுக்கு சிரிப்பதற்கு பஞ்சம் இருக்காது. சந்தோஷமான லைவு. எந்த பெண்கள் வந்தாலும் பெண்களுக்கு பாதுகாப்பான லைவு. கிழவி உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுகிறேன். சரி சாமி, thank you செல்லக்குட்டி. நம்ம லைவுக்கு பெண்கள் வந்தால் அவங்களுக்கு பாதுகாப்பு நான் கொடுப்பேன். எனக்கு வீவர்ஸ் வரணும், முது முதுண்டு அவங்க வரணும் இவங்க வரணும், ஸோ அசிங்கமாக பேசிட்டு போகட்டும் அப்படிலாம் கிடையாது. நல்லதே நல்லாவே வாங்க, நல்லதே பேசுங்க. எல்லா பேரும் ஒற்றுமையாக இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம். லைவ்ல பார்த்து கீப்பா, பார்த்து கீப்பாவா? சரி, லைக் போடுங்க, லைக் போடுங்க. ஓகே விராட் கோலி, ஓகே ஓகே வா. வாங்க வாங்க வாங்க. அதனால் யாரும் யாரோடையும் சண்டை போடாதீங்க. ஒரு கோயிலுக்கு போய் லைவ் போட்டு ஆயா அந்த அதே வெள்ளனே போகிறோம், இருட்டாயிரும். கோயிலுக்கு போயிட்டு வரோம். ஏய் அடே சாப்பிட போகிறோம். வாங்க வாங்க வாங்க. நீ 2 லைக் போட்டுருங்க, எழுந்திரிச்சிருவோம், அவ்வளோதான். 6 மணி ஆக போகுது, சீக்கிரம் லைவ் முடிச்சு கிளவி. சரி போதும், 98 லைக் வந்துருச்சு. ஏன் நீ போட்டியாடா லைவ் லைக்கு?
ஆ, போட்டாச்சு.
ஆ சரி, அப்போ போட்டாச்சு. 2 லைக் இல்லையா? உள்ளே இருக்கவங்க யாராவது போட்டு விடுங்க. இப்போ ஒரு 2 லைக்கு போடுங்க. தமிழ் கிரல் வாங்க. ஆயா இன்னும் ஒரு லைக் தான், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆ சரி சாமி, இன்னும் ஒரு லைக் போடுங்க சாமி. கிழவி கோயில் பிரசாதம், அங்கே கோயில் பிரசாதம் கிடைக்காதுப்பா, திணீர் தருவாங்க. திணீர் அதை தான் பிரசாதம்ன்றீங்களோ? Okay okay okay. ஆ சரி, அதுக்கு என்ன சொல்கிறீங்க? முடிகிற போது சீக்கிரம் போ ஆயா, சீக்கிரம். ஒரு டிடி தங்கம் 6 மணிக்கு ஆக போகுது. சரி சாமி. ஆ ஐயா வந்துடும் வந்துடும் வந்துடும், வருவாங்க யாராவது வந்துட்டாங்க. வாழ்க வாழ்க வெல்க, எல்லாரும் நல்லா இருக்கணும். ஸோ லைக் போட்ட மக்கள் நல்லா பேர் நல்லா இருங்க. ஆயா கோயிலில் போய் லைக் போடுறேன், சாமியை பாருங்க, எல்லா பேரும் நல்லா இருப்பீங்க. நம்ம இந்த 2025இல் யாருக்கும் எந்த வராது, சரியா? நம்ம எல்லாம் நல்லா இருப்போம். வேண்டுனது பூரா நடக்கணும். உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன், சரியா தங்கம்? 200 லைக் நான் போட்டேன் பாட்டி, thank you. ஆயா போயிட்டு வரேன், 11 மணிக்கு வாங்க, இன்னொரு லைவ் போட்டு.